ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேர்களை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி குரு பகவானின் ஆட்சி வீடு, காலப்புருஷ சக்கரத்தின் 12ஆம் வீடு. மீனராசிக்கு வந்து இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். நீங்கள் வந்து மீனராசியில் பிறந்திருப்பீங்க. உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. எதனாச்சும் லக்கண ரீதியாக பிறந்திருப்பீங்க. மேசம், ரிஷபம், கடகம், மிதுனம் ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. 12 லக்கணத்தில் தசாபுத்தி நடக்கலாம். புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, வயதுக்கு ஏற்ற மாதிரி தசாபுத்தி நடக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சில பொது பலன்கள் இருக்குது. அதை வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு தேதியில் பிறந்திருக்கலாம். அதே மாதிரி உங்கள் ராசி மீன ராசி வந்து காலப்புருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், 12 எண் 3ஆம் எண்ணை குறிக்கிறது. 1 + 2 3. எண்களுக்கு வந்து ஒரு ஆதிக்கம் இருக்குது. கிரகத்துக்கே வந்து எண்களுடைய ஆதிக்கம் இருக்குது. இப்போ சூரியன்னா 1ஆம் நம்பர், 1னுடைய ஆதிக்கம் உள்ளவர். சந்திரன் 2னுடைய ஆதிக்கம் உள்ளவர். குரு பகவான் 3னுடைய ஆதிக்கம் உள்ளவர். இப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்குமே எண்ணினுடைய ஆதிக்கம் இருக்குது. அதுபோக மனித வாழ்க்கையில் வந்து நேயர்களே எண்ணினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. உங்கள் பிறந்த டேட் என்னென்னா 23, 24 சொல்கிறோம். எந்த டயத்துக்கு வருவீங்கன்னா 1 மணிக்கு வருவேன் அப்படிமோ. அதே மாதிரி வந்து எதாக இருந்தாலுமே நமக்கு ஒரு நியூமரிக்கல் இருக்குது. ஃபோன் நம்பராக இருந்தாலுமே நம்பரை சொல்கிறோம், 9747 அப்படின்னு சொல்கிறோம். அதுபோக வீட்டு நம்பர் இருக்குது. நம்பர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியல. நம்பர் வந்து நம்ம வாழ்க்கையில் பின்னி பிணையப்பட்டிருக்குது. நேரம், காலம், ஆண்டு, நாள், செய்கிற வேலைகள், சொல்கிற சொற்கள் எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு வந்து என்னுடைய ஆதிக்கம் இருக்குது. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? 2 குழந்தைகள். அப்போ அந்த 2ன்னு ஒரு எண்ணு வருது. ஸோ இப்படி மனித வாழ்க்கையில் என்னுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. வயது என்ன? எனக்கு வயது 40. ஸோ அந்த 40ங்கிறது ஒரு எண்ணு வருது. ஒரு மனிதன் 80 வயது வரைக்கும் வாழ்கிறான், நல்ல வாழ்க்கை, முதிர்ந்த வாழ்க்கை. ஸோ அந்த 80ங்கிறது ஒரு எண்ணு தான். மனிதன் பிறப்பு முதல் இறுதி வரை அவனுக்கு வந்து எண்ணுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து 3ஆம் எண்ணை வந்து ஆதிக்கமாக கொண்டவர்கள். காலப்புருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம் உங்கள் ராசி. ஸோ 3ஆம் எண் குருவின் ஆதிக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இது வந்து கடவுளுடைய கிஃப்ட்டு. உங்கள் ராசி நாதனும் குரு பகவான் தான். உங்கள் ராசிக்கு உள்ள அந்த காலப்புருஷ சக்கரத்தின் எண்ணும் 3ஆம் எண்ணு தான். ஸோ எல்லாம் இணைந்து வர்றதுனால நீங்கள் மிகச்சிறப்பாக இருப்பீர்கள். 3ஆம் எண் வந்து அருமையான எண்ணுங்க. தன்னம்பிக்கை உடையவராக இருப்பீங்க நீங்கள். நான் கொஞ்சம் பலன்களை வந்து சொல்லிவிட்டு மீனராசியுடைய பொதுவான விஷயங்கள், கேரக்டரைஸ் எப்படி இருக்கும், குணநல விஷயங்கள், குணநலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பலன்களை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. சரியா நேயர்களே? அவசரப்படாதீங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. சில தகவல்களை வந்து நான் சூட்சமமாக சொல்லுவேன், அது வந்து உங்களுக்கு பயன்படும். ஏன்னா ஒரு ஜோதிடன்ற முறையில் நான் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 ஜாதகம் பார்க்குறேன் தனிப்பட்ட முறையில். அது போக சேனல்லையும் பேசிகிட்டு இருக்கிறேன், நிறைய தகவல்களை பார்க்குறேன், சேகரிக்கிறேன், அதே யோசனையில் தான் இருக்கிறேன். ஸோ எனக்கு நான் அறிந்த உண்மைகளை, தெரிந்த உண்மைகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதில் நீங்கள் சில காரியங்களை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே ஏழரை சனி தாக்கத்தில் இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறீங்க. அந்நேரம் வந்து இது வந்து ஒரு துணையாக இருக்கும், ஒரு தூண்டுதலாக இருக்கும். ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்லது பிறக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் நல்லது பிறக்காதா, நம்ம கஷ்டம் தீராதா, பஞ்சம் போகாதா, இப்படி நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற வழிமுறைகளை ஏதோ ஒன்று வழி பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். சின்ன வழிகளெல்லாம் சொல்லுவேன், பெருசாலாம் சொல்ல மாட்டேன். உங்களை சிரமத்துக்கு ஆளாக்க மாட்டோம். அதனால் போதி ஜோதிடம் என்றுமே எளிமையாகவும் இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். அதை அடிப்படையாக வச்சு தான் உங்களுக்கு நான் பலன்கள் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க நேயர்களே. பொதுவாக மீன ராசியில் பிறந்தவங்க தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, கான்ஃபிடென்ட் இருக்கும், செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கும், தன்னலமற்றவராக இருப்பீங்க. யாதும் முறை யாவரும் கேளுன்னு சொல்கிற மாதிரி பரந்த மைண்டில் இருப்பீங்க, பிராட் மைண்ட் இருக்கும். பெற்ற தாயின் மனம் போல் இருப்பீங்க. பிறந்த நாடு என்னாடுன்னு நாட்டு மேலே ஒரு ஈடுபாடாக இருப்பீங்க. புராணம், இதிகாசம் இதில் வந்து ஒரு பற்றுதல் இருக்கும். பூர்வ ஜென்ம விஷயத்துலையும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க. சரியா நேயர்களே? அதுபோக வந்து புதுமையை புறக்கணிக்க மாட்டீங்க. எதனாச்சும் புதுமை இருக்குன்னா அதில் நாடி போவீங்க. நீதியை நிலைநாட்ட உயிரையும் கொடுப்பீங்க. நியாயம், நீதி, நேர்மைன்னு எப்போ பார்த்தாலும் அதிலே இருப்பீங்க. ஜோதிடத்திலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஜோதிடம், சாஸ்திரம் இதுலேயும் வந்து ஒரு அர்ப்பணிப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து மாதா, பிதா, குரு, தெய்வம் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு அரவணைச்சு போவீங்க. அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட செயல்பாடு வந்து மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து எப்போதுமே வந்து என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படி சொல்லும்போது காரிய சித்தர்னா இருப்பீங்க. காரியத்திலே கண்ணாக இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு பல வகைகளை உதவி கொடுக்கும். அதுபோக வந்து வாழ்க்கை சித்தாந்தம், சட்டத்திட்டங்களுக்கு, சம்பிரதாயத்துக்கு உட்பட்டு வாழ்வீங்க. இப்படித்தான் வாழணும், வட்டம் போட்டு வாழ்கிறதுல வந்து கெட்டிக்காரனாக இருப்பீங்க. சமுதாயத்துக்கு அனுசரித்து தான் போவீங்க. சமுதாயத்தை விட்டு வெளியே போக மாட்டீங்க. வெகுஜன தொடர்புல நல்லபடியாக இருப்பீங்க. யாருக்கும் விரோதியாக இருக்க மாட்டீங்க. சபலமும் சஞ்சலமும் இருக்க தான் செய்யும். சரியா? அதே மாதிரி எதிரிக்கும் உதவுவீங்க. உங்கள் துணிச்சல் வந்து உங்களுக்கு துணைவனாகவே இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? காரிய சிந்தனை இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், கருணை உள்ளம் இருக்கும். என்ன சில நேரத்தில் வந்து கற்பனை கோட்டையிலே இருப்பீங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பெரிய பின்னடைவு. எப்பயுமே ஆகுனா கற்பனைக்கு போயிடுவீங்க. அதாவது கனவு காண்கிறதுல வந்து கில்லாடியாக இருப்பீங்க. வாழ்க்கையை வந்து கனவு காண்டுக்கிட்டே இருப்பீங்க, கற்பனை கோட்டையிலே இருப்பீங்க. நிஜ வாழ்க்கையில் வந்து ஒப்பிட்டு வர மாட்டீங்க. நிஜ வாழ்க்கைக்கும் நீங்கள் கற்பனை உலகத்தில் காண்கிற வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நிறைய பேர் இந்த விஷயத்தில் தான் பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. ஸோ இயல்பாகவே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூடுதலாக இருக்கும். நல்லா இருப்பீங்க, பார்க்கால் நல்லா இருப்பீங்க, எடுப்பாக இருப்பீங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ வந்து மீன ராசிக்கு பலன்கள் இப்படி சொல்லிகிட்டே போகலாம், நிறையா இருக்குது. அதை வந்து நான் ஒரு நாள் தனியாக சொல்கிறேன். மீன ராசியில் நீங்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. மேச லக்கணம், ரிஷப லக்கணம்னு. அந்த லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி குணாதிசயங்கள் கொஞ்சம் வேறுபடும். அதை நான் ஒரு நாள் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பதில் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒவ்வொரு தேதியில் பிறந்திருப்பீங்க. 1ஆம் தேதி, 2ஆம் தேதி எப்படின்னு பிறந்திருப்பீங்க.
அந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் எப்படி இருக்கும், அதுக்குண்டான வழிபாடை சொல்கிறேன். அந்த வழிபாடை மட்டும் கொஞ்சம் சிறப்பாக செய்யுங்க. சின்ன சின்ன வழிபாடு தான், வார வாரம் செய்ய வேண்டாம், மாதத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஜனன ஜாதக ரீதியாக தசாபத்தி நடக்கும். அந்த லக்கண ரீதியாக அதுக்கு சில பரிகார வழிபாடு பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா செஞ்சிட்டு இருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்கள் பிறந்த எண்ணுக்கு ஒரு ஆதிக்கம் இருக்குது. அந்த வழிபாடு, அந்த தெய்வத்துக்குள்ள வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, பிரச்சனைகள் தீரும். இதுதான் சூட்சுமம். சரி நேயர்களே, இப்போ வந்து நீங்கள் 1ஆம் தேதி பிறந்திருக்கிறீங்க. 1 அப்படின்னு வர்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 1, 10, 19, 28 இந்த தேதியில் பிறந்தவர்கள், 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும், சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும். இவங்க வந்து நல்லா உத்தியோகம் பண்ணுவாங்க. சரியா உத்தியோகம் பண்ணுவாங்க, வேலை வெட்டி நல்லா பார்ப்பாங்க, அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு தொடர்பு நல்லபடியாக இருக்கும். இவங்கெல்லாம் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இவங்களுக்கு வந்து வழிபாடு அப்படி பார்த்தோம்னா சூரிய வழிபாடு மிகச் சிறந்தது. தினமும் சூரிய வழிபாடு பண்ணிங்கன்னா வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், தேகாரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், வெற்றி கிடைக்கும், கையில் காசு பணம் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை இவங்க வந்து சாப்பாட்டில் வெல்லம் சேர்த்துக்கலாம், தூள் சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா இன்றைக்கி இந்த நாட்டு சக்கரைன்னு சொல்கிறாங்களோ அதை கூட சாப்பாடில் சேர்த்துக்கலாம். சாப்பாடில் சேர்க்க இருக்கீங்களா இல்லையோ, டீ காஃபியில் சேர்த்துக்கலாம். சரியா, அந்த பொருள் வந்து உங்கள் வயிற்றுக்குள்ளே போகணும், அவ்வளோதான். அதை நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுபோக வந்து கோதுமையால் செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிடலாம். கோதுமை ரொட்டி, பிஸ்கட், அல்வா இதெல்லாம் செய்யலாம். அதுபோக வந்து பசு மாடுகளுக்கு வந்து உணவு அளிக்கணும். சரியா, அது ஞாயிற்றுக்கிழமை செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பசுமாட்டுக்கு வந்து கோதுமையால் செய்யப்பட்ட பண்டங்களை கொடுத்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு. ஓகே நேயர்களே, மற்றபடி 6ஆம் நம்பரில் பிறந்தவங்க வந்து நல்ல ஆளுமை அதிகாரத்தோடு நல்லபடியாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல கெட்டிக்காரனாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 6ஆம் நம்பரில் 1ஆம் நம்பர், சரியா, 1ஆம் நம்பர் அந்த ஈக்குவேஷனில் பிறந்தவங்க. அடுத்து 2ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. 2ஆம் எண்ணுனா எப்படின்னா தேதிகள் வந்து 2, 11, 20, 29 இந்த 4 தேதியில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் எண் வந்து ஆதிக்கமாக வரும். இது சந்திரனுடைய எண்ணமாக தான் இருக்குது. இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக புத்தர் பாக்கியம் இருக்கும், நல்லா இருக்கும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் இருக்கும், தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், பெண்கள் மத்தியில் நல்ல பேர் எடுப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாயுள்ள முக்கியமாக இருப்பீங்க, கருணை, காருண்யம், ஈவு, இறக்கம் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்திருக்கும். சரி, இப்போ நீங்கள் இந்த சந்திரன் ஆரோக்கியத்தில் பிறந்ததுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் அம்மா கிட்ட இருந்து ஒரு வெள்ளி காயின்ஸை வாங்கிக்கோங்க. அது எப்படின்னா அவங்க கையால் கொடுக்கணும். அவங்க எப்படி வாங்குறாங்களோ அது வேறு விஷயம். அவங்க கையால் ஒரு வெள்ளி காயின்ஸை வாங்கிக்கோங்க. ஒரு கிராம் காயின்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளி காயின்ஸை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதை வாழ்நாள் முழுக்க நீங்கள் வச்சுக்கணும். சரியா, உங்கள் பாதுகாப்பில் வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுபோக வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமை சிவலிங்க வழிபாடு பண்ணணும். திங்கட்கிழமை சோமவாரம் சிவன் கோயிலுக்கு போகணும்.
சிவனுடைய அபிஷேகத்துக்கு பொருட்களை கொடுக்கலாம். அதுபோக நீங்கள் வந்து கோயிலுக்கு நைவேத்தியம் பச்சரிசி சாதம் பண்ணலாம். தயிர் சாதம் பண்ணி நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணலாம். வர்ற பக்தர்கள் கொடுக்கலாம். பால் அபிஷேகம் பண்ணலாம். லிங்கத்துக்கு வந்து பால் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்துக்கு, சிவலிங்கத்துக்கு. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் அதிர்ஷ்டமும் கூடயே வரும். மூணே மூணு விஷயந்தான் இந்த எண் 2 ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு. தாய்கிட்ட இருந்து ஒரு சின்ன வெள்ளி காசு வாங்கணும். இல்லைன்னா வந்து சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகத்துக்கு பால் கொடுங்க. வர்ற பக்தர்களுக்கு தயிர் சாதம் பண்ணி கொடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்னதானமும் பண்ணலாம். சரியா நேயர்களே, உங்கள் சிறப்பு தான். உங்கள் பொருளாதார ரீதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை கூடுதலாக செய்யலாம். அடுத்து 3 எண் 3, 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு எப்படி சார் இருக்குது? மிகச்சிறப்பாக இருக்குங்க. இவங்க நல்லா இருப்பாங்க, இயல்பாகவே இருப்பாங்க. உடலும் மனமும் நல்ல நிலைமையில இருக்கும். செயலும் சிந்தனையும் சிறப்பாக இருக்கும். எதுலையுமே வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருப்பாங்க. கையில் காசு பணம் இருக்கும். பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். அதுபோக வந்து புத்திர பாக்கியம் நல்லா சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து பெரிய லெவலுக்கு போவாங்க. தொழிலில் வந்து மிக சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து தொழில் டீச்சர் வேலை, பேங்க் ஸ்டாஃபாக இருப்பாங்க, சொல்லிக் கொடுக்குற இடத்துல இருப்பாங்க, கொடுக்கல் வாங்கல இருப்பாங்க, நகை சம்மந்தப்பட்ட இடம், வருமானத்துறை, இன்கம் டேக்ஸ், ஐடி, இடி இது மாதிரி துறையில் பெரிய லெவலுக்கு போய் வேலை பார்ப்பாங்க. பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் பெரிய போஸ்டிங்கள் போவாங்க. அரசு கருவூலம், கஜனா, நிதி அமைச்சகம், அதுபோக மந்திரிகளுக்கு வந்து பிஏவாக இருக்கிறது, இது மாதிரி வேலை வந்து சார்த்தப்படும். அதுபோக கல்லூரி பள்ளிகளில் விரிவுரையாளர், ப்ரொஃபஸர், பிரின்சிபல் இந்த மாதிரி லெவலுக்கெல்லாம் இவங்க வந்து சாத்தியப்படுவார்கள் இந்த தேதியில் பிறந்தவங்க. ஓகே நேயர்களே, இவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஆதிக்கன்னா வராரு. குருவிட அனுக்கிரகம் பெற்றவங்க. இவங்க வந்து எப்பயுமே வந்து என்ன செய்யணும்னா நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்குமம் இருக்கணும். சரியா? வெறும் நெற்றியில் இருக்கக்கூடாது. அதுபோக வந்து வியாழக்கிழமை வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம். வியாழக்கிழமை கம்பல்சரியாக நெற்றியில் மஞ்சள் வைக்கணும், இல்லைன்னா சந்தனம் வச்சுக்கலாம். அதை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த திருஷ்டியெல்லாம் போயிடும். அதுபோக ஆலமரம் அரச மரத்துக்கு நீர் தண்ணி ஊற்றணும். சரியா? ஆலமரம் அரச மரத்துக்கு நீர் ஊற்றலாம், இல்லைன்னா அங்கே இருக்கிற விநாயகரை வணங்கலாம். ரெண்டும் செய்யலாம். சரியா நேரில்? விநாயகரை கும்பிட்டுட்டு அந்த அரச மரத்துக்கோ ஆலமரத்துக்கோ தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். எல்லா பிரச்சனையும் தீரும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், பட்ட கஷ்டங்கள் தீரும், கையில் காசு பணம் அதிகமாகும், நல்ல விதமாக முன்னேற்றமான பாதையில் வாழ்க்கை போகும். அப்படி தான் சொல்ல முடியும். சரியா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். யார் யாருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு நிவாரணம் தான். சரியா? பொதுவான ஒரு வழிபாடு, பிரச்சனையை தீர்க்க ஒரு எளிய வழி. அடுத்து 4ஆம் நம்பர், 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31ஆம் தேதியில் பிறந்தவங்க. இது வந்து என் ராகுவின் ஆதிக்கத்தில் உள்ளது. இவங்க வந்து எப்படி வேணாலும் இருப்பாங்க. இந்த 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22, 31ஆம் தேதியில் பிறந்தவங்க எப்படி வேணாலும் இருப்பாங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிடுவாங்க. நிலைப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. அதனால் பொதுவாக இங்கே வந்து ஒரு நிலைப்பாடில் இருக்கணும். எனக்கு இதுதான் வாழ்க்கை, என்னோட பயணம் இதுதான், என்னோட டார்கெட் இதுதான், நான் இதை நோக்கி தான் போவேன் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் முன்னேற வருவாங்க. இல்லைன்னா அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க.
சில பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பலதரப்பட்ட தொழில் பண்ணுவாங்க, பலதரப்பட்ட ஊரில் இருப்பாங்க, வாழ்நாள் முழுக்க ஒரு ஊரே சுற்றிட்டு வந்திருப்பான். சில பேர் பார்த்தா வாழ்நாள் முழுக்க பல விதமான வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க, 75 வயசு வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. ஆனால் ஒரு வேலையில நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா அவங்களுக்கு வந்து அந்த அமைப்பு இருக்கும். அதனால இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையை வந்து முதல் ட்ராக் பண்ணிக்கணும். நான் இப்படி தான் இருப்பேன், என்னோடய நோக்கம் என்ன அப்படின்னு ட்ராக் பண்ணி வாழ்ந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நாலாம் எண் ராகுவின் என்ன இருக்குது, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரியா, நல்ல லெவலுக்கு போவாங்க. இவங்களுக்கு வந்து வழிபாடு வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணலாம். ராகு வேலையில் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு ராகு வேலையில் நீங்கள் துர்க்கை வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா துர்க்கை அம்மன் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். அதுபோக வந்து இவங்க வந்து மர பென்சில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். எப்பவுமே கையில் வச்சுக்கலாம். மர பென்சிலை வந்து கையில் வச்சுருந்தாங்கன்னா நல்ல விதமாக யோகமாக பார்க்கப்படுகிறது. படிக்கிற மாணவர்களுக்கு மர பென்சிலும் வாங்கி கொடுக்கலாம். ஓகே, அடுத்து எண் 5, 5ஆம் தேதி 14ஆம் தேதி 23ஆம் தேதி பிறந்தவர்கள். இவங்க வந்து நல்லா இருப்பாங்கங்க. இவங்க மீனராசியில் பிறந்தவங்க வந்து குடும்பத்துக்கு வேண்டியதாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, சொந்த வீட்டில் இருப்பாங்க, வீடு கட்டுவாங்க, வீடு கட்டி இருப்பாங்க, நல்ல படிப்பு படிச்சிருப்பாங்க, நல்லபடி திருமணம் நடந்திருக்கும், புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, அறிவுபூர்வமாக இருப்பாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து விவசாயம், கால்நடை வளர்ப்பு, டிராவல்ஸ், மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் இது சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் நல்லபடியாக இருப்பாங்க. இன்ஜினியர் ஒர்க் கூட பார்ப்பாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த தேதியில் பிறந்தவங்களாம் மீனராசியில் இவங்க வந்து எப்பயுமே அறிவுபூர்வமாக இருப்பாங்க, படக்குன்னு எதையும் நம்ப மாட்டாங்க, யோசனை பண்ணுவாங்க, முன் யோசனை அதிகமாக இருக்கும், புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, பிரச்சனைக்கு தீர்வு காணுவாங்க. Slow and steady is win the race அப்படின்னு சொன்ன மாதிரி எதிலுமே நிதானமாக மெதுவாக என்ன அடிமேல் அடி வைத்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. ரொம்ப ஒரு இதாக இருப்பாங்க. இவங்களை வந்து பீட் பண்ண முடியாது. ரொம்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உட்கார்ந்த இடத்துல உலகத்தை ஆளுவாங்க இவங்கெல்லாம். இவங்க வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இவங்க வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து பொதுவாக இவங்க வந்து மற்றவங்களுக்கு மரியாதை செய்வாங்க. சரியா, மற்றவங்களுக்கு மரியாதை செய்வாங்க. அதுபோக வந்து தாய் தந்தை மனைவி இவங்க மேலே ரொம்ப பிரியமாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பச்சை நிறம் ரொம்ப முக்கியமானது. புதன்கிழமை தோறும் பச்சை நிற ட்ரெஸ் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பச்சை நிறத்தில் ஷர்ட் வேணால் போட்டுக்கலாம். சரியா, லைட் க்ரீன் இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு பச்சை நிறத்தை ரெப்ரசன்ட் பண்ணுங்கள். பசு மாடுகளுக்கு இவங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். பசு மாடுகளுக்கு வந்து புதன்கிழமை பச்சை புல் அல்லது காய்கறிகள், பாசிப்பருப்பு இதெல்லாம் பசுமாட்டுக்கு தானமாக சாப்பாடாக கொடுத்தாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அது மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து படிக்கிற மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணாலும் இவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல யோகம் இருக்கும். ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான். பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுங்க, ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்க, பச்சை கலர் சட்டையை போட்டுக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த தேதியில் பிறந்தவங்க நல்லா தாங்க இருப்பாங்க. சரியா, இந்த நான் சொன்ன 5ஆம் எண்ணில் பிறந்தவங்க 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி. அடுத்து வந்து 6ஆம் தேதி 6/15/24 இந்த தேதியில் பிறந்தவங்க எப்படி சார் இருப்பாங்க? கலகலப்பாக இருப்பாங்க இவங்க. சரியா? கலகலப்பாக இருப்பாங்க, கற்பனை வளத்தில் இருப்பாங்க. இவங்க தான் வந்து உண்மையான மீனராசிக்காரங்களுக்கு உள்ளது. எப்பயுமே கற்பனை கோட்டையில் இருப்பாங்க, கலகலப்பாக இருப்பாங்க, பெண்களுக்கு வேண்டியவனாக இருப்பாங்க, பெண்கள் மத்தியில் நல்லா பேர் எடுப்பாங்க, பெண்களுக்கு வழியை சென்று வேலை பார்ப்பாங்க, தைரிய வீரிய காரியமாக இருக்கும், தூரதேச அமைப்பு இருக்கும், வெளிநாடு வெளிமாநிலத்து போவாங்க, எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஆனால் சில நேரம் வம்பு வழக்கிலும் சிக்கிக்கிடுவாங்க, அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க. அதனால இவங்க வந்து பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. சரி சார், எண் 6 சுக்கிரன் வராரு. சுக்கிரன் வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. சரியா? இவங்க வந்து சுத்தமாக இருப்பாங்க ஆள். Everything is clear, anything is clear, எதுலையுமே வந்து எவர் கிரீனாக இருப்பாங்க, சுத்தமாக இருப்பாங்க, தன்னை நல்லா அலங்காரப்படுத்திக்கிறவாங்க, வாசனை திரவியங்கள், நல்ல பெர்ஃப்யூம் இதெல்லாம் போட்டுக்கிறவாங்க. பெண்களாக இருந்தால் கூந்தல் எப்பவுமே பூ வச்சுருப்பாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை ஏழைகளுக்கு உதவி பண்ணணும். அதுபோல் ஏழைகளுக்கு அடிப்படை தேவைகளை செஞ்சாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பண்ணலாம், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இவங்க வந்து வெள்ளிக்கிழமை வஸ்திர தானம் பண்ணணும். இல்லாதவர்களுக்கு, பெண்களுக்கு, கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்களுக்கு எதனாச்சும் வஸ்திர தானம், ஜாக்கெட் பிட்டோ சேலையோ எடுத்து கொடுத்தா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது குறிப்பாக இந்த அட்சய திருதி அன்னைக்கு, வரலட்சுமி நோன்பு, நவராத்திரி குழு, இந்த டயத்தில் வந்து இவங்க இந்த கைங்கரியத்தை பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு போயிடுவாங்க இந்த 6ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அடுத்து வந்து எண் 7, 7ஆம் நம்பர், 16ஆம் நம்பர், 23ஆம் நம்பர், 25, 7, 16, 25 இந்த தேதியில் பிறந்தவங்க. பெர்த் டேட் எல்லாம் இங்கிலீஷ் டேட்டு தான். ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தார், இங்கிலீஷ் டேட்டா தமிழ் டேட்டா கேட்டார். எல்லாமே இங்கிலீஷ் டேட்டு தான். என்னங்க அதை சொல்லலை நான், எல்லாமே ஆங்கில தேதி தான். நம்ம பெர்த் டேட் எதுனா இங்கிலீஷ் டேட்டை தான் சொல்லணும். சில பேர் தமிழ் டேட்டை சொல்லிடுவாங்க, நான் புரட்டாசி 16ல் பிறந்தேன் அப்படிம்பாங்க. புரட்டாசி 16ல் மனசுக்குள்ளே வச்சுக்கணும், வெளியே சொல்கிறது வந்து இங்கிலீஷ் டேட்டை தான் சொல்லணும். சரியா? இங்கிலீஷ் டேட்டு தான் வந்து நம்மளுடைய டேட்டா பர்த்தை குறிக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த 7, 16, 25 இந்த தேதியில் பிறந்தவங்க வந்து கேதுவின் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. சரியா? இவங்களும் வந்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஆள் ரொம்ப ஒரு கண்ணுங்கருத்துமாக இருப்பாங்க, அறிவுபூர்வமாக இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் சீர்தூக்கி பார்ப்பாங்க, பிறங்களுக்கு பத்தங்களுக்கு கொடுத்து உதவுவாங்க, ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இவங்க வந்து மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஒரு மனக்குழப்பம் இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் இவங்க வந்து பொதுவாக வந்து சிவபெருமானுக்கு வந்து தன் வாழ்க்கை அர்ப்பணிக்கணும். சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகத்துக்கு வில்வேலையை கொடுக்கலாம், இல்லை பூக்களை கொடுக்கலாம். 11 எண்ணம் வர்ற மாதிரி கொடுக்கணும். பூக்களை கொடுத்தாலுமே, உதிரி பூக்களை கொடுத்தாலுமே 11 எண்கள், இல்லைன்னா 11 வில்வ இலையை வச்சு வீட்டில் கூட சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணலாம். அப்படி பண்ணினாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது போக தங்க நிற கடிகாரம் கட்டிக்கலாம். கோல்டு கவரிங்கில் வரும் அந்த தங்கம் முலாம் பூசின கடிகாரம், அதை வந்து இவங்க வந்து இடது கையில் கட்டிக்கலாம். அதுபோக கருப்பு வெள்ளை நாய்களுக்கு வந்து உணவளிக்கலாம். நம்ம ரோட்டில் பார்த்தோம்னா கருப்பு நாய் இருக்கும், வெள்ளை நாய் இருக்கும். சில நாய்கள் ரெண்டும் கலந்து இருக்கும், ரெண்டுடைய காம்பினேஷன்லேயும் இருக்கும். கருப்பு வெள்ளை கலந்த நாய்களுக்கு ரொட்டி துண்டு கொடுக்கலாம், பிஸ்கட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சாங்கன்னா இந்த 7 எண் 7 ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 8, 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா இவங்க சனி பகவானோட ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க. இவங்க வந்து எப்படின்னா நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க. மூத்த சகோதர விஷயத்தில் நல்லா இணக்கமாக இருப்பாங்க. வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கும். நல்ல படத்தை அசந்து தூங்குவாங்க. விரயமும் இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஓடுகாலியாக இருப்பாங்க, ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. மற்றபடி இவங்களுக்கு வந்து செலவை குறைச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா சம்பாதிக்கிற ஜாதகம் தான், நல்லா சம்பாதிப்பாங்க இந்த டேட்டில் பிறந்தவங்களாம். இவங்க வந்து சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க. இவங்க வந்து என்னென்னா நல்லா சாப்பாடில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயை வந்து கொஞ்சம் சாப்பாடில் தினமும் சேரணும். சனி புதன் 2 நாளும் நல்ல தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கணும். சனி நீராடுன்னு சொன்ன மாதிரி ஆண்கள் வந்து சனி புதன், பெண்கள் வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து தலை முழுகு பண்ணாங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக இருக்கும். அதுபோக இவங்க வந்து சனிக்கிழமை கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ இல்லைன்னா விநாயகர் கோயிலுக்கோ வந்து கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுனாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து தூள் சர்க்கரை, பச்சரிசி, கருப்பு எள் சேர்ந்த கருப்பு எள் இந்த மூணும் சேர்ந்த பண்டத்தை அரச மரத்து அடியில் இருக்கிற எறும்புகளுக்கு போடணும். கட்டை எறும்புன்னு சொல்கிறாங்கல்ல, கருப்பு கலர் எறும்புகளுக்கு போடணும். அரச மரமோ ஆலமரமோ வேப்ப மரமோ ஏதோ ஒரு மரத்துக்கு அடியில், வேப்ப மரத்துக்கு அடியில் இருக்கிற எறும்பு புற்றுகளுக்கு இவங்க அந்த தின்பண்டத்தை போடணும். பச்சரிசி, தூள் சர்க்கரை, எள்ளு எள்ளு கலக்கலாம். இல்லைன்னா அந்த பச்சரிசி தூள் சர்க்கரை கலந்த அந்த பவுடரை, அந்த உணவு பண்டத்தை எள்ளு அந்த மரத்து அடியில் போடுறது வந்து ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகம் இருக்கும். அதுபோக வந்து ஏழை எளியவர்களுக்கு இவங்க தானம் பண்ணலாம். சரியா? கருப்பு கலர் கொடை, போர்வை இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். காலணிகள் வாங்கி கொடுக்கலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வசதி உள்ளவர்கள் செஞ்சாங்கன்னா பிரச்சனை தீரும். இன்றைக்கி வந்து பிரச்சனைங்கிறது வந்து பண பிரச்சனை தான் ஒன்றும் இல்லை. சில பேருக்கு பணம் இருக்கும், மன பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை, திருமண பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, புத்திர விஷயத்தில் பிரச்சனை, பிள்ளைகளுக்கே பிரச்சனை, தேக ஆரோக்கிய பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இப்படி பிரச்சனையில் வேறு பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம், பண பிரச்சனை தவிர மற்ற பிரச்சனை இருக்கிறவங்களாம் இது மாதிரி காரியத்தை மற்றவங்க செஞ்சாங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமைக்கு வருவார்கள். அடுத்து வந்து 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி பிறந்தவர்கள் இவங்களை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பிறந்தோம்னா இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செவ்வாயினோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இவங்க குடும்ப குத்து வழக்காக இருப்பாங்க, குடும்பத்துக்கு நல்லா உதவி பண்ணுவாங்க, கையில் காசு பணம் இருக்கும், நல்லா பேசுவாங்க, படிப்பு நல்லா படிச்சிருப்பாங்க, பிறருக்கு நல்லா உதவி பண்ணுவாங்க, பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருப்பாங்க, தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும், தகப்பன் மேலே பிரியமாக இருப்பாங்க, தெய்வ கடாட்சியம் இருக்கும், ஆலய வழிபாடு நல்லா இருக்கும், மகாலட்சுமியோட கலை இருக்கும், நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த எண் 9 கூடியவர் வந்து செவ்வாய் தான். செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நல்லா ஃபோர்ஸாக எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. இவங்க வந்து வாழ்நாள் முழுக்க முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். இல்லைன்னா அனுமார் கோயிலுக்கு போகலாம். செவ்வாய்க்கிழமை அனுமார் கோயில் அல்லது முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது தான்.
இல்லைன்னா வீட்டில் கூட அனுமானுடைய சாலிசா மந்திரத்தை படிக்கலாம். அதுபோக இவங்க எப்போயுமே வலது கையில் வந்து சிவப்பு கயிறை கட்டிக்கலாம். சிவப்பு கயிறு, சரியா? அதை வந்து வலது மணிக்கட்டில் கட்டிக்கிட்டாங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம். ஷர்ட்டு வந்து சிவப்பு கலரில் போட்டுக்கலாம், இளஞ்சிவப்பு கூட போட்டுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் சில பேர் வந்து இளஞ்சிவப்பு போட மாட்டாங்க, சிவப்பு கலரை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. பெண்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண்கள் வேட்டி கட்டினாங்கன்னா சிவப்பு கலர் பார்டர் மாதிரி வச்சு கட்டிக்கோங்க. இல்லைன்னா கையில் வந்து மணிக்கட்டையில் வந்து சிவப்பு கயிறு கட்டிக்கலாம், சரியா? கட்டிக்கலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்த சகோதரருக்கு நல்லா உதவி பண்ணுங்க. சாப்பாடில் வந்து செவ்வாழை பழத்தை சேருங்க. வாரத்துக்கு ஒரு 2 நாள் செவ்வாய் வெள்ளி, சரியா? இந்த 2 நாள் வந்து ஒரு செவ்வாழை பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக கோயிலில் அன்னதானம் பண்ணீங்க, மற்றவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தீங்கன்னா சாம்பார் சாதம் கொடுங்க, சரியா? சாம்பார் சாதம் செஞ்சு துவரம் பருப்பில் செஞ்சு சாம்பார் சாதம் செஞ்சு மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த 9 எண் ஆதிக்கம் கொண்ட அமைப்பில் பிறந்தவங்க, சரியா நேர்களே? ஓகே நேர்களே, இப்போ வந்து எல்லா தேதிக்குமே சொல்லிட்டேன் நான். 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு நியூமராலஜி படி, எண் கணிதத்தின்படி எண்கள் மனிதனை ஆள்கின்றன. அந்த நம்பிக்கையின்படி உங்களுக்கு பலன்களை சொல்லியிருக்கிறேன், சில பரிகாரமும் சொல்லியிருக்கிறேன், வழிபாட்டு முறையும் சொல்லியிருக்கிறேன். இதை செய்யுங்க, இதை ஒரு நம்பிக்கையாக செய்யுங்க. இதை தொடர்ந்து தான் செய்யணும் கிடையாது. ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் அப்படி செய்யுங்க. மனதில் வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. அதுதான் சரியான வார்த்தை. எப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து சில நல்ல காரியத்தை பண்ணணும். ஏன்னா வாய்ப்புகள் தான் மனிதனை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது. ஆப்பர்ச்சுனிட்டி, சூழ்நிலை, சந்தர்ப்பம், இதுதான் ஒரு மனிதனுக்கு வந்து நல்லதையோ கெட்டதையோ செய்யுது. சூழ்நிலை சந்தர்ப்பத்தை வந்து நம்ம நல்ல விதமாக மாற்றிக்கணும். நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து இந்த நேரம் வந்துச்சுன்னா நல்லா பயன்படுத்திக்கிறேன், அந்த நேரத்துக்காக நான் காத்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம எப்பயுமே தயாராக இருக்கணும். ஸோ சூழ்நிலை, சந்தர்ப்பம், வாய்ப்பு வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளை எதிர்நோக்கி இருக்குது. அதை நல்ல விதமாக மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதை நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. வாழ்க்கையில் நல்ல விதமாக ஆகுங்க. வாழ்க்கையில் வற்றாத ஜீவநதியாக செல்வமும் வளமும் மீனராசினியர்களுக்கு வரட்டும். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.